டியூஸ்டே ஈவினிங் துளசி மாடத்துக்கும் நிலவுக்கும் தீபம் போட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் அப்படியே பொண்ணோட ஹோம்ஒர்க்கெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதிலே செக் பண்ணி கிளியர் பண்ணியாச்சு. பால் வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே டீ போட்டு கொடுத்துர்லான்னு ரெண்டு பேர்த்துக்கும் டீ போட்டு கொடுத்துட்ருக்க டைமில் ஹஸ்பண்ட் வந்தாங்க. எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கசாட்டா தான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பால் ஐஸ்கிரீம் நைன்ட்டீஸோட ஃபேவரட் இல்லையாங்க. ரீசெண்டாக பார்த்தா சின்னவன் ரொம்ப அடிக்ட் ஆயிருக்கா அந்த பால் ஐஸ்கிரீமுக்கு. ஓகே, இது எனக்கு பழைய ஞாபகமெல்லாம் வருது இல்லையா? அப்போல்லாம் இந்த பால் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்கும். அப்புறம் ஹஸ்பண்ட் காயை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ உருளைக்கிழங்கெல்லாம் இல்லைன்னு வாங்கிட்டு வர சொன்னேன். முருங்கைக்காய் கிடச்சதுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. கூடவே வந்து ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆப்பம் ஊற்றி பீக்கங்காய் பஜ்ஜி தான் செய்யலான்ட்டு இருக்கேன். இந்த பஜ்ஜின்னு சொன்னாவே எனக்கும் அவருக்கும் கான்ட்ரவர்சி ஆகுங்க. என்ன பிரச்சனைனா, அவருக்கு பஜ்ஜினா வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி தான் தெரியும். ஆனால் நம்ம பொள்ளாச்சி சைடு வந்து பஜ்ஜினா தக்காளி பஜ்ஜி, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பீக்கங்காய் பஜ்ஜி கடையல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இவர் என்ன சொல்லுவார், வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி சுட்டு எடுக்கிறது தான் நீ பஜ்ஜின்னு சொல்லணும், இதை பஜ்ஜின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. எனக்கு தெரியலைங்க, வேறு என்ன வேர்டு இந்த இதுக்கு டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை எப்போவுமே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் வந்து கருத்துரு இல்லையா? ஸோ அதை நம்ம வந்து தண்ணியில் வெட்டி போட்டுறணும். சரி, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறோம். தக்காளியே நான் ரெண்டு போடுறேன். ஏன்னா தக்காளியோட அந்த பஜ்ஜியோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பீக்கங்காய் ஒன்று முழுசாக போடுறதுனால ஒரு உருளைக்கிழங்கு போட்டால் போதும். கத்திரிக்காய் ஒரு ரெண்டு மூணு போட்டால் போதும். அதுக்கப்புறம் மெயினாக சின்ன வெங்காயம் வேணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் வந்து மோஸ்ட்லி தோல் நீக்கிடணுங்க. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பீக்கங்காய் வந்து மேலே வந்து பீக்கங்காய் இந்த புடலங்காயெல்லாம் வந்து மேலே பாம்பூருன்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணுவோம், நல்லா கழுவிட்டு அந்த தோலை ஃபுல்லாக நீக்கிடணும். ஸோ அதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இவ்வளோ வெஜிடபிள்ஸ் சடனாக வேக போடணும் இல்லையா, அதனால் நான் வந்து குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து உள்ள பீக்கங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு தக்காளி இது எல்லாமே போட்டு கூட பச்சை மிளகா போடலாம். அப்புறம் சீரகம் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுறணும். மஞ்சத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டு அப்படியே நம்ம வேக போட்டுக்கணுங்க. இந்த தக்காளி போடும்போது என்னென்னா நல்லா ஸ்மெஜ் ஆகி அதுவே நிறைய தண்ணி கொடுக்கும். ஸோ அளவாக தண்ணி ஊற்றினா போதும். மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கல்லுப்பு போடலான்னு சொல்லிட்டு கல்லுப்பு போட்டேன். ஏன்னா இந்த மாதிரி வேக போடுற டைமில் தான் நம்ம கல்லுப்பு யூஸ் பண்ண முடியும். மற்றபடி டேரெக்டாக ஆட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து எனக்கு கல்லுப்பு அளவு தெரியாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது விசில் வரட்டும்னு சொல்கிறதுக்குள்ள சின்னவளை ஹோம்ஒர்க்கு உட்கார வைக்கிறதே பெரும்பாடுங்க. அதுக்குள்ளே சரின்ட்டு அவள் பெரியவ சொல்லித்தரேன்னு சொன்னான். சரி அதுக்குள்ளே விசில் வந்துருச்சு. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியில் எடுத்து மாற்றி வச்சுட்டு பானையிலே கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பானையில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி நம்ம நல்லா இருத்து வச்சுக்கணும். ஏன்னா தண்ணியோட கடையக்கூடாது, தெறிக்கும். வேணுங்கிற அளவுக்கு முதல்ல கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கணும்.
அப்புறம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, சின்ன வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை தழையில தான் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டினா இன்னும் நல்லா மணமாக இருக்கும், கடுகெல்லாம் போட்டு. ஸோ கடைசியில் பார்த்திங்கன்னா நல்லா இதை ஸ்மெஜ் ஆனதுக்கப்புறம் நல்லா ரெண்டு கடையல். இந்த மத்து பருப்பாமுட்டி பற்றி சொல்லிட்டிங்கன்னா, பருப்பாமுட்டி வந்து வேப்ப மரத்தில் தான் செய்வாங்களாம் மோஸ்ட்லி. எதுக்கு அப்படின்னா நம்ம அந்த மத்து உள்ளே வச்சு நம்ம பருப்பாமுட்டி கடையும் போது அந்த வேப்ப மரத்தோட அந்த மரத்தோட அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு பருப்பாமுட்டி மட்டும் எப்போவுமே வந்து ம வேப்ப மரத்தில் செய்கிறது தான். ஸோ மோஸ்ட்லி எவ் எப்போல்லாம் நீங்கள் கடையணும்னு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த பருப்பாமுட்டி யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் மத்துன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஃப்ளேவர் உள்ளே இறங்க இறங்க அதோட டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து அடுப்பில் வந்து கொஞ்சமாக கொதி வரட்டும்னு சொல்லிட்டு நான் ஓரமாக வந்து தக்காளி ப இந்த கத்திரிக்காய் பீக்கங்காய் பஜ்ஜியெல்லாம் ஓரமாக கொதி வரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. சரி முதல்ல அவங்களுக்கு சூடாக சுட்டு கொடுத்துடலான்ட்டு பொண்ணுங்களுக்கு சுட்டு கொடுத்துட்டேன். ஆப்பம் சுட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு சரி நம்ம சாப்பிட்லான்னு பொண்ணுங்க சாப்பிட்டாங்க. அப்படியே சா ஊற்றி கொடுத்துட்டேன். சரி அப்படின்னு சொல்லி அவளுக்கு சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும் ஆப்பமெல்லாம். ஆப்பமெல்லாம் நீங்கள் வந்து தோசை மாதிரியோ எது மாதிரியோ சுட்டு சுட்டு அடுக்குனாலும் அது ஒட்டி ஒரு மாதிரி ஆயிரும். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அந்த ஷேப் அண்டா குண்டா மாதிரி ஷேப் வரும், அப்போவே கொடுக்கணும். அப்படியே திமிங்கலம் நமக்கு ஒரு ஆப்பத்தை சுட்டு கொடுத்தாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே அந்த பஜ்ஜியில் அப்படியே நினச்சி சாப்பிட்டேன். ஒரே தலைவலினாரு. கொஞ்சமாக மல்லிப்பூ கொடுத்து அதை எடுத்து தலகாணி கடியில் வச்சுக்கிட்டாரு.